இப்போ நம்ம ஜுவல் வைக்கிறதா நகை வைக்கிறது பேங்க்ல சில திட்டங்கள்லாம் போட்டிருக்காங்க நம்ம அடகு வைக்கிறதுக்காக. ஒரு நகையை கொண்டு நம்ம பேங்க்ல எதுக்கு அடகு வைக்க போறோம்? ஏன் அந்த வீட்டுல வச்சிருக்க முடியாம கொண்டு வைக்கிறோமா? நம்மளோட கஷ்டத்துக்கு நம்ம சூழ்நிலைக்கு கொண்டு போய் அடகு வைக்கிறோம். ஒரு உடல்நிலை சரியில்லாம ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு கொண்டு போய் நகையை அடகு வச்சிருக்கோம். ஆனா நீங்க அதுக்கு 9-10 திட்டங்கள் கேட்டா நாங்க எங்க போய் இதெல்லாம் வாங்கிட்டு வர்றது? முதல்ல உங்கள்கிட்ட நகையை அடகு வைக்கணும்னா நாங்க போய் நல்ல ஒரு இடமா பார்த்து இது உண்மையான நகையா பொய்யான நகையான்னு பார்த்துட்டு வரணும். ஏன் அதை உங்க பேங்க்ல பார்த்து எடுக்க மாட்டீங்களா? அதுக்கப்புறம் இந்த சர்டிபிகேட் கொண்டு வா, அந்த சர்டிபிகேட்டை கொண்டு வா, சிபில கொண்டு வா, கபில கொண்டு வானா நாங்க எங்க போறது? இதுக்கு எதுக்கு நகையை உங்கள்கிட்ட அடகு வைப்பானே? பேசாம கடையில கொண்டு போய் வித்தெறிஞ்சிட்டு போக வேண்டியதானே? தங்கம் விற்கிற விலையில நாங்கெல்லாம் அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நடுத்தர மக்கள்லாம் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோம். ஏன் இப்படி தேவையில்லாம அடுக்கடுக்கான திட்டங்களா போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க? இதெல்லாம் மக்களை வாழ வைக்கிறதுக்கா? ரிசர்வ் வங்கி அதை போடுது, இதை போடுது, அதை பண்றீங்க, அதை பண்றீங்க, எதையாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க சார். ஏழை மக்களுக்கு என்ன தேவை அதை பாருங்க சார். அப்பையில இருந்து நாங்க கேட்கறது அதுதான். இப்போ முன்னாடி எல்லாம் எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கடையில கொண்டு அடகு வைப்போம், ஒரு பைனான்ஸ்ல வச்சுட்டு போவோம் டக்குன்னு. ஏன்னா பேங்க்ல பல சட்டத்திட்டங்கள்லாம் போடுவீங்கன்ட்டு பைனான்ஸ்ல வைப்போம். இப்ப அதுக்கும் இந்த மாதிரி நீங்க ஆப்பு வச்சீங்கன்னா நாங்க எங்க கொண்டு அடகு வைக்கிறது சொல்லுங்க? இத்தனை திட்டங்கள் இருக்கிற பைனான்ஸ்காரன் முதல்ல வாங்குவானா? ரெண்டாவது எப்ப பாருங்க பேங்க்ல காயின் வாங்க மாட்டோம், காயின் வாங்க மாட்டோம், காயின் வாங்க. செய்கூலி சேதாரத்துக்கு பயந்துதான் நாங்க காயினே வாங்குறோம். ஏன்னா ஒரு காலத்துல பின்னாடி நமக்கு தேவைப்படுது அப்படின்னா இதை கொண்டு போய் அடகு வச்சு நம்ம செலவு பார்க்கலான்னு இந்த செய்கூலி சேதாரம் வேணான்றதுக்காக தான் காயின் வாங்குறோம். அந்த காயினை கொண்டு வந்து நாங்க வச்சுக்க மாட்டோம். 1 கிலோ வெள்ளிக்கு மேல வைக்க மாட்டோம். அங்க நாங்க வச்சிருக்கதே மொத்தமே 3/4 கிலோ 3/4 கிலோ தான் இருக்கும். அதையும் நீங்க இதுக்குள்ள இத்தனை சட்டத்திட்டம் போட்டீங்கன்னா என்ன பண்றது? அப்புறம் இன்னும் ஒண்ணு பெருசா போட்டிருக்காங்க. இவ்வளவு நாளா ஓரளவுக்கு ஈக்குவலா கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ 75% மட்டும்தான் பணம் கொடுப்போம் அப்படின்னா 100% கொடுக்குற பைனான்ஸ் கரண்டா வச்சா அவன் தூக்கிட்டு ஓடிடுறான், ராவோடுறாவா. இல்லைன்னா நகையை மாத்தி கவரிங்க வச்சு போடுறாங்க. இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லி தான் பேங்க்ல கொண்டு வந்து வைக்கிறோம். அந்த நகை உண்மையான நகையா இருக்கும், ஒரிஜினலா இருக்கும், பாதுகாப்பா இருக்கணும். அதுக்கு 75%னா எங்களுக்கு தேவையான பணம் கிடைக்காதப்ப எங்க என்ன பண்றது? எங்க கொண்டு வைக்கிறது சொல்லுங்க? இதுக்கெல்லாம் ஒரு முடிவே கிடையாதா? தங்க விலை ஒரு பக்கம் தாறுமாறா ஏறிக்கிட்டு போகுது, அதை தீர்க்க முடியல. மருத்துவ செலவுன்னு மருத்துவமனைக்கு போனா அது எங்கெங்கயோ கொண்டுகிட்டு போகுது. அதை தீர்க்கறதுக்கு பார்க்கலாம் அப்படின்னா இன்னைக்கு தாலியை கூட கழட்டி அடகு வைக்கிற நிலைமையில இருக்கோம் எல்லாரும். அதுக்கும் இப்படி ஒரு திட்டத்தை போட்டீங்கன்னா என்ன பண்றது? இப்போ ஒண்ணு இல்ல சார், 25 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் கல்யாணம் ஆகுது. 25 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க தங்கத்துல தாலி செஞ்சிருக்காங்க. அதை கொண்டு போய் இப்ப எங்க கொண்டு போய் பியூரிட்டி பார்க்க முடியும் நம்ம சொல்லுங்க பாப்போம்? இப்ப எங்க கொண்டு போய் பியூரிட்டி பார்க்க முடியும்? 25 வருஷத்துக்கு முன்னாடி அன்னைக்கெல்லாம் தட்டானை வச்சு செஞ்சாங்க. எங்க போய் பியூரிட்டி பாக்குறது? எனக்கு அதெல்லாம் பார்த்துட்டு வந்து கொடுத்தாதான் நான் அடகு வைப்பேன், அப்பதான் நான் உனக்கு பணம் கொடுப்பேன்னா ஏழை மக்கள் எங்க போறது சொல்லுங்க? பாமர மக்களுக்கு சரியான ஒரு பலி செய்யுங்க. ஒரு திட்டத்தை போடுறீங்கன்னா அந்த திட்டம் பாமர மக்களுக்கு தேவையான திட்டமானு பார்த்து போடுங்க. எங்களெல்லாம் ரொம்ப மேலும் மேலும் கஷ்டப்படுத்தாதீங்க. நடுத்தர மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். தயவு செய்து இது அரசும் அரசாங்கமும் கருணை காட்டி இதுக்கு ஒரு நல்ல முடிவு சொல்லணும். இத்தனை பாலிசியெல்லாம் தேவையே கிடையாது. நாங்க தங்கத்தை கொடுக்குறோம், நீங்க பணம் கொடுங்க.